அருட்பெரும் ஜோதி. 5 5 5 தேவதைகள் ஒன்று கூடி இந்த பிரபஞ்சத்தில் இருப்பவர்களின் ஆளுமை திறனையும் ஞானத்தையும் மாற்றத்தையும் செல்வ செழிப்பையும் வாரி வழங்கும் சூட்சமமான தேவதை நாள் மே 5ஆம் தேதி வர இருக்கின்றது. மே 5ஆம் தேதி 55 நிமிஷம் நீங்க செய்யக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு பரிகார வழிபாடு உங்களுக்கு சூட்சமமான தேவதைகளின் ஆசிரியின் மூலமாக எதிர்பாராத செல்வ செழிப்பு கிடைத்தே தீரும். 5 எண் அப்படின்னாவே அது குபேர எண் என்று சொல்வார்கள். 5 எண் அப்படிங்கிறது ஞானத்தை, விழிப்புணர்ச்சியை, எதையும் ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சு முடிக்கக்கூடிய தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு எண். தேவதை நாள் என்பது ஒவ்வொரு மாதத்திலையும் ஒரு குறிப்பிட்ட நாளும் நேரமும் சூட்சமமாக ஒன்றிணையும். அந்த ஒன்றிணையக்கூடிய தேவதை நாள் மே 5ஆம் தேதி வருகிறது. மே 5ஆம் தேதி காலையில் 5 மணியிலிருந்து 5:55 வரைக்கும், மாலை 5 மணியிலிருந்து 5:55 வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய சூட்சமமான சக்தி மிக்க வழிபாட்டை பதிவு செய்கிறேன். முழுமையா பாருங்க. இந்த 555 வழிபாடு எதிர்பாராத செல்வ செழிப்பை தரும். என்ன பண்ணணும் பார்க்கலாம் வாருங்க. ஒவ்வொரு மாதத்திலையும் 1ஆவது மாதம், 2வது மாதம், 3வது மாதம் தேவதை நாள் பதிவு செய்யறோம்ல. இந்த 12 மாதத்துல அதிகபட்சமான குபேர ஆகர்ஷணத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேவதை நாள்னா அது மே 5ஆம் தேதி தான். அதாவது 5வது மாசம் 5ஆம் தேதி 5 மணியிலிருந்து 5:55 வரைக்கும் 555 முறை நீங்க ஒரு வசிய மந்திரத்தை ஜபம் செய்து என்ன வசியமாகணும்னு கேட்குறீங்களோ அது நிச்சயமா வசியம் ஆகும். எப்படி பண்ணணுங்கிறதான் பதிவு செய்ய இருக்கின்ற பாருங்க. ஃபர்ஸ்ட் அந்த நாள்ல நீங்க ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கான நாள், அதே நாள்ல பிரதோஷமும் வருது. ஸோ எப்படி பண்ணணும் அப்படின்னா, அன்றைய நாள்ல நீங்க உங்களோட பூஜை ரூம்ல 555 அப்படின்னு பூக்களால் கோலம் போட்டுக்கோங்க. பூவை உதிரி பண்ணிட்டு 5 5 5ன்னு 3 5 போட்டுக்கோங்க. அதற்கு முன்னாடி ஒரு கிண்ணம் நிறையாக கோதுமையை வச்சுக்கோங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கான நாள், சூரியனுக்கான சூட்சம தானியம் வந்து கோதுமை. ஒரு கிண்ணத்துல கோதுமையை வச்சுக்கிட்டு கூடவே வாய்ப்பு இருந்தால் கோதுமை பிரசாதம், சப்பாத்தியோ பூரியோ பிரசாதமாக கூட வைக்கலாம். அது கோதுமை ஸ்வீட் எதுவும் ஒன்று வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க என்ன 5 விஷயம் உங்களுக்கு கிடைக்கணுமோ அந்த வேண்டுதல் எழுதுங்க. 1 லட்ச ரூபாய் பணம் வேணும், இந்த வெளிநாடு போயிட்டு வரணும், வியாபாரத்தில் இவ்வளவு கஸ்டமர் வரணும், நகை வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படின்னு என்னென்ன தேவை இருக்கோ அதைய நீங்க தேவைகளை தான் தேவதை நேரத்தில் கொடுக்கணும். தேவதை கிட்ட என்ன வேணும்னு தான் கேட்கணுமே தவிர என்ன சரியாகணும்னு கேட்கக்கூடாது. ஸோ என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் வந்து பிரியாணி இலையில எழுதி அதற்கு மேலையில 5 ரூபாய் காசை வச்சு அதையே அந்த பூஜை ரூம்ல வச்சுக்கிட்டு மனமாற நீங்க 555 முறை ஓம் சகல தேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராத்தப்தம். 55 முறை ஒன்று சொல்லிட்டு ஒரு பிரியாணி இலையை எரியுங்க. இந்த மாதிரி 5 கோரிக்கைக்கு மேல இருக்கக்கூடியதையும் முதல் 5 டைம் எரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் 555 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த நாள்ல இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களை சுத்தி 555 தேவதைகள் சூட்சமமாக வந்து நீங்கள் மனதார எதை நினைக்கிறீர்களோ அதை அப்படியே ஆகட்டும் என்று ஆசீர்வதிப்பார்கள். குருஜி, இது எப்படிங்க? நீங்க ஒரு ஊர்ல இருக்கீங்க, நான் ஒரு ஊர்ல இருக்கிறேன், நீங்க சொல்றதை வந்து லட்சக்கணக்கான மக்கள் செய்வாங்க, எந்த தேவதை எனக்கு எப்படி வேலை செய்யும்? இதுதான் சூட்சமமே. உங்களுக்குள் தான் தேவதை இருக்கு. அந்த தேவதையை ஆக்டிவேட் பண்றதுக்கு தான் இந்த பரிகாரம். தேவதை வெளியே இல்லை. ஸோ 555 தேவதை உங்களுக்குள்ளேயும் இருக்கும். அந்த தேவதை இந்த நாள்ல இந்த நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டுனால ஆக்டிவேட் ஆகி உங்களை பிளஸ் பண்ணும். அந்த எனர்ஜியை நீங்க வாங்கிக்கலாம். எனர்ஜி வரணும்னு யாருக்கு வேண்டாங்களோ அவங்களுக்கு தான் எனர்ஜி வரும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும். எனர்ஜி வேணும்னு கேளுங்க, எனர்ஜி வரும். அந்த எனர்ஜியின் மூலமாக உங்களுக்கு அற்புதங்கள் ஏற்படும். புரிஞ்சுதுங்களா? ஸோ இதைய அந்த நாள்ல காலையிலேயோ மாலையிலேயோ செய்யுங்க. பெஸ்ட் டைம் அப்படிங்கிறது காலையில தான் சொல்லுவேன், ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரமா இருக்கிறது. ஆனால் அன்று பிரதோஷம் காட்டிக்கு தாராளமாக மாலையும் நீங்கள் செய்யலாம். செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பிரியாணி இலையெல்லாம் எரிச்சிட்டு அந்த 5 ரூபா காசுகளை எல்லாமே முடிச்சு போட்டு வச்சுட்டு அடுத்த முறை எப்ப ஏதோ ஒரு சிவாலயத்திற்கு போறீங்களோ அந்த சிவாலயத்துல கோயில் உண்டியெல்லாம் போட்டு விடுங்கள். அந்த வச்சிருக்கக்கூடிய கோதுமை, கிண்ணத்துல வச்சிருக்கக்கூடிய கோதுமையை எடுத்துட்டு போயிட்டு கிழக்கு திசையில தூவி விடுங்க. பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். இரவு உறங்க செல்லும் பொழுது என்ன வேணுங்க கேட்டீங்களோ அதை 5 முறை எழுதி நன்றி நன்றி நன்றிகள் கோடி, 5 வேண்டுதலை 5 5 முறை எழுதி நன்றி நன்றி நன்றிகள் கோடின்னு ஒரு பேப்பரில் எழுதி அதில் புனுகு தடவி அதைய உங்களோட பெட்டுக்கு கீழே வச்சிருங்க. 55 நாள்ல அது உங்களுக்கு நடக்கும். அதுதான் இதோட சீக்ரெட். ஸோ இந்த 555 தேவதையை நினைத்து வேண்டுபவர்களுக்கு தேடி வந்து வெற்றியை தருவார்கள். இந்த அற்புதமான சக்தி மிக்க இந்த சூட்சமமான தேவதை பரிகாரத்தை அனைவரும் செய்யுங்கள். யாரு செய்ய போறீங்க? 555ன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க அனைவருக்காகவே நானும் அந்த நேரத்தில் லைவ்ல வரேன், வேண்டுதலை செய்யறேன். கண்டிப்பாக நீங்க வேண்டியது நடக்கணும், நடந்தே தீரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. தொடர்ந்து பல ஊர்களில் பல நாடுகளில் நம்மளோட பயிற்சி வகுப்புகள், பரிகார பூஜைகள், தனிநபர் ஆலோசனைகள் நடக்குது. சென்னை, கோவையில் என்னை சந்திக்கலாம் தனிப்பட்ட ஆலோசனைகளுக்கு. அதற்கு பிறகு மலேசியா, சிங்கப்பூர், இலங்கையில் என்னை சந்திக்க தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மே ஜூன் மாதங்கள் நான் இந்த 2 நாடுகளுக்கும் தொடர்ந்து வர இருக்கின்ற. என்னை சந்திக்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு 100% எளிய முறையில் தீர்வுகளை தருகிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான நேரத்தில் உங்களை சந்திக்கின்ற நம்ம 555 தேவதை இந்த மே மாதம் முழுவதும் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே எல்லா செல்வமும் அபரீதமாக பரிபூரணமாய் கிடைக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.